ஆண்டவர் நமக்கான காரியங்களை தாமதம் பண்ணும் போது நம்ம எடுக்கிற முயற்சி, நம்ம எடுக்கிற ஜெபம், நம்ம எடுக்கிற பரிசுத்தம், நம்மளை தாழ்த்துறது, இது எல்லாத்துலையும் சோர்ந்தே போக வேண்டாம். அர்ப்பணிக்க அர்ப்பணிக்க, தாழ்த்த தாழ்த்த, ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண, அவருக்குன்னு ஒரு ஏற்ற நேரம் வரும், அவருக்குன்னு ஒரு சமயம் வரும். அவர் அதை செய்து முடிக்கிறதற்கு அவர் வல்லவராக இருக்கிறார். நம்பர் 3, மூன்றாவதாக ஒரு தேவனுடைய பிள்ளை, ஆண்டவர் நமக்கு காலதாமதம் பண்ணும்போது, நமக்கு காத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்குள்ள கடந்து போகும்போது நம்ம ரொம்ப கையாள வேண்டியது ஒண்ணு என்ன அப்படின்னா, நம்ம அந்த காரியத்தை துவங்கும் போது என்ன ஃபெய்த்தில் ஆரம்பிச்சோமோ, என்ன விசுவாசத்துல ஆரம்பிச்சோமோ, அந்த விசுவாசத்தை எது வரைக்கும் கொண்டு போனோம் அப்படின்னு சொன்னா, பெற்றுக்கொள்ளுகிற வரைக்கும் அந்த ஃபெய்த்தை மட்டும் எடுத்துடவே கூடாது. பாருங்க, தேவனுடைய ஆலயத்திற்கு போகிற சகரியா, யோவானுடைய தகப்பனை, அந்த யோவானுடைய தகப்பனை பார்த்து பரிசுத்த ஆவியானவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், நீ ஜெபம் பண்ண ஜெபத்தை கேட்டேன், அதனால உனக்கு ஒரு பிள்ளையை நான் தரப்போறேன். அந்த பிள்ளையை குறிச்சு, அந்த பிள்ளையினுடைய பேர் யோவான், அந்த பிள்ளையை குறிச்சு எல்லாம் சொல்றேன். இப்போ அவருக்கு என்ன பண்ண போறது இல்ல, நான் கிழவனா இருக்கிறேன், எனக்கு எங்க நடக்கும்னு சொன்ன உடனே அடுத்த வார்த்தை என்ன வருதுன்னா, தகுந்த காலத்தில் நிறைவேற போகிற அந்த வசனத்தை நீ விசுவாசியாதபடினால். நல்லா கவனிச்சுங்க, மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள சகரியா போறார் அப்படின்னா அவருடைய குவாலிட்டி மாதிரி வேற யாருக்குமே குவாலிட்டி இருக்காது. நீங்க லூக்கா எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரத்தினுடைய 20வது வசனத்தில் அதை வாசிக்க முடியும். இதோ தகுந்த காலத்தில் நிறைவேற போகிற என் வார்த்தைகளை நீ விசுவாசியாதபடினால் இவைகளை சம்பவிக்கும் நாள் மட்டும் நீ பேசக்கூடாமல் ஊமையனாயிருப்பாய் என்றார். அப்போ ஆண்டவர் காத்திருக்கிற காலத்துல, கர்த்தர் அமைதியா இருக்கிற காலத்துல நம்மிடத்துல என்ன எதிர்பார்க்கிறார் அப்படின்னு சொன்னா, உன் ஃபெய்த்தை மட்டும் நீ என்ன பண்ணாத, சத்தமா சொல்லுங்க, உன் விசுவாசத்தை நீ விட்டுறாத, உங்க நம்பிக்கையை நீங்க விட்டுறாதீங்க. இந்த சகரியா அவ்வளோ ஸ்பிரிச்சுவல் மேன், இல்லைன்னா போயிருக்க முடியாது. அதுவும் ரெண்டாவது, தேவனுடைய ஆலயத்துல மகா பரிசுத்த ஸ்தலத்துல அவன் தாமதிக்கிறான் அப்படின்னு சொன்னா போயிட்டு 2 செகண்ட்ல திரும்பி வரணும், உடனே திரும்பி வரணும். ஆனா வரல, லேட் பண்றான் அப்படின்னு சொன்னா அத்தனை பேருக்கும் ஆச்சரியமா இருக்குது, என்ன நடந்துச்சு, என்ன நடந்துச்சு. ஒரு பரிசுத்தவானால அப்படி இருக்க முடியாது. அப்படி அந்த ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறவன் அவ்வளோ பெரிய ஹோலி, அவ்வளோ பெரிய ஹோலி, எதுலையுமே குறை வைக்கல. சகரியா எதுலையுமே குறை வைக்கல. ஆனா ஒன்னே ஒண்ணுல மட்டும்தான் குறை வச்சாரு. என்ன குறை வச்சாருன்னா, அவருக்குள்ள என்ன இல்லை, ஃபெய்த் மட்டும் இல்லை, அந்த விஷயத்தை குறித்து ஃபெய்த் இல்லை. அந்த ஆண்டவர் இருக்கிறாரா? இருக்கிறாருப்பா. ஆண்டவரை நடத்துறாரா? நடத்துறாருப்பா. இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தர் நீங்க காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து போய் ஆண்டவரெல்லாம் நான் விட மாட்டேன் பாஸ்டர், எனக்கு தெரியும் ஆண்டவர் என் கூட இருக்கிறார், ஆண்டவரை நான் நேசிக்கிறேன், ஆண்டவர் நான் விரும்புறேன், நான் பரிசுத்தமா வாழ்றேன், நான் சர்ச்சுக்கு வரேன், எல்லாம் பண்றேன், ஆனா அந்த காரியம் நடக்கும்ன்ற நம்பிக்கை நான் தூக்கி போட்டேன் அப்படின்னு யார் இருந்தாலும் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறாரு. இல்லை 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 இல்லை, உங்களை காத்திருக்க பண்ணுகிற காலத்துல உங்களுக்கு இருக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா ஃபெய்த், விசுவாசம், விசுவாசம், விசுவாசம். நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று நான் அறிவேன், நான் அறிவேன். எனக்கு நீங்க செய்வீங்க ஆண்டவரே, எனக்கு நீங்க செய்வீங்க ஆண்டவரே, நீங்க செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாதுன்னு எனக்கு தெரியும். நீங்க எனக்கு செய்வீங்க. காலங்கள் தாண்டினாலும் நாட்கள் மாறினாலும் நீர் எனக்கு சொன்னதை செய்யும் மழவும் நீர் என்னை கைவிடுகிற தேவன் அல்ல. நீர் என்னை குறித்து சொன்னது, என் பிள்ளைகளை குறித்து சொன்னது, என் சன்னதியை குறித்து சொன்னதை ஆம் என்றும் ஆமேன் என்றும் அப்படியே நீ நிறைவேற்றுகிறதற்கு வல்லவர். நீ நிறைவேற்றுகிறதற்கு வல்லவர். நீங்க நிறைவேற்றுகிறதற்கு வல்லவர். நீ நிறைவேற்றுவதற்கு வல்லவர். என் விசுவாசத்தை உம்மிலே நான் வைத்திருக்கிறேன். எத்தனை பேர் என்ன வார்த்தை சொன்னாலும் நான் விசுவாசத்தை மட்டும் தளர விட போவது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் எல்லாருக்கும் கர்த்தர் செய்ய போறார். கர்த்தர் இந்த சத்தத்தை கேட்கிற எல்லாருக்கும் கர்த்தர் செய்ய போறார். நீங்க காத்திருக்கிற காலம் உங்களுக்கு வெட்கமானது அல்ல. ஆண்டவர் ஒரு பெரிய ப்ரிப்பரேஷனை கர்த்தர் செஞ்சுட்டு இருக்கிறார். எல்லாரும் அப்படியே எழும்பி நிற்கலாம். ஆண்டவர் சில காரியத்தை பொறுமையா தான் கர்த்தர் செய்வார். ஆனா என் தேவன் செய்து முடிக்கிறதற்கு வல்லவராக இருக்கிறார். உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போனது இல்லை. உம்முடைய திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதும் இல்லை. நம்பினோரை நீங்க கைவிட்டதே இல்லப்பா. சி மைனர். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. எத்தனை பேர் சொல்ல முடியும் ஹல்லேலூயா? மறந்துட மாட்டீங்களே, மறந்துட மாட்டீங்களே. ஆண்டவர் என்னை காத்திருக்க பண்ணுகிறதற்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அக்கினி ஒவ்வொருவர் மேலும் நீ பேசும்போது அக்கினி மூண்டது, நீ பேசும்போது அக்கினி மூண்டது. அந்த அக்கினி ஒவ்வொருவர் மேலும் இப்பொழுது கடந்து வருகிறதற்காக நன்றி இயேசுவே. காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கரங்களை தட்டி கர்த்தருக்கு மகிமை செலுத்தி, கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை செலுத்தி, இன்றைக்கு பேசின வார்த்தைகளுக்காய் கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தி, காத்திருக்க பண்ணுகிற தேவன் அற்புதம் செய்ய போகிறதற்காய் கரங்களை தட்டி, தகப்பனே உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். இந்த உபவாச ஜெபத்துல உம்முடைய மகிமை கடந்து வந்ததற்காக நன்றி அப்பா. ஒவ்வொருத்தருடைய இருதயத்திலையும் ஒவ்வொரு வலி, ஒவ்வொரு ஜெப குறிப்பும் உங்களை தவிர யாருப்பா இருக்கா? உங்களை தவிர யாருப்பா இருக்கா? ஆண்டவரே, இந்த ஃபாஸ்டிங் பிரேயர்ல எங்க பிள்ளைங்க காத்திருக்கிறோன்னு வந்திருக்கிறாங்க ஆண்டவரே. ஆனா இன்னொரு ஃபாஸ்டிங் பிரேயருக்கு வரும்போது காத்திருந்த என்ன ஆண்டவர் கைவிடல, காத்திருந்த என்ன ஆண்டவர் வெட்கப்படுத்தல, காத்திருந்த எனக்கு ஒரு அற்புதத்தை செஞ்சாருன்னு எங்க பிள்ளைங்க சாட்சி சொல்ல போகிறதற்காய் நன்றி. இந்த சத்தம் யார் யாருடைய வீடுகளில் தொனிக்கப்படுகிறதோ, எத்தனை பேருடைய காதுகளில் தொனிக்கப்படுகிறதோ, அங்கெல்லாம் அற்புதம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை ஒரு டெலிவரன்ஸ் மெசேஜை நீங்க கொடுக்கணும். அந்த செய்தி அப்படியே ஊனையும் ஆவியையும் அப்படியே ஊன்ற கட்டு வைக்கணும் ஆண்டவரே. நன்றி அப்பா. உங்க கிருபை தாங்குவதாக. இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.